அன்பு நெஞ்சங்களே, நண்பர் மட்டக்களப்பு சிவானந்தன் புகழ் எங்களுக்கு தேவையா என்று உங்களுக்கு சொல்ல போறார். கேட்டு மகிழுங்கள்.
இவ்வுலகில் பிறந்த மானிடர் எவரும் புகழுக்காக ஏங்காதவரில்லை. உலகப் புகழ், உலகப் பெருமையை விரும்பாதீர்கள். மானசீக மற்றும் பௌதீக அமைதியின்மைக்கு இதுதான் முக்கிய காரணமாக அமைகின்றது. பிறர் உங்களை மதிக்க வேண்டும் ஏன் நீங்கள் விரும்புகின்றீர்கள்? மற்றவர் பெரும்பாலும் முட்டாள் ஜனங்களே. இந்த உலகில் பெரும் வெற்றி அடைந்த மகாபுருஷர்கள் பிறரின் அங்கீகரிப்பை, சமூக மரியாதையை எதிர்பார்த்தவர்கள் அல்ல என்பதை நினைவில் வையுங்கள். மற்றவர்களது மதிப்பிற்காக நாம் ஏன் இவ்வளவு தூரம் அலட்டிக் கொள்ள வேண்டும்? அதற்கு பதிலாக கடவுளது ஆசீர்வாதத்திற்காக, ஞானம் மிக்க மகான்களது ஆசிகளுக்காக நாட்டம் கொள்ளுங்கள். இதுவே செய்யத் தகுந்தது. முயலுங்கள், வெற்றி உங்களுக்கே. நன்றி, வணக்கம்.